தமிழக வெற்றி கழகத்தில் திமுக மற்றும் அதிமுகவில் உள்ள பல முக்கிய தலைவர்கள் இணையப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது யார் யார், அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி பார்ப்போம். தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலை சந்திக்க பல அரசியல் கட்சிகளும் தயாராகி வருகின்றன. ஒருபுறம் திமுக அணியும் மறுபுறம் அதிமுக அணியும் களம் காண்கிறது. இரு கட்சிகளுக்கும் போட்டியாக பாஜக உருவெடுத்துள்ளது. நான்காவது அணியாக சீமானின் நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண தயாராகி வருகிறது. தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நடிகர் vijay புதிய கட்சி ஒன்றை தொடங்கி 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறார். அவர் அண்மையில் கட்சிக்கான பாடலையும் கட்சி கொடியையும் அறிமுகப்படுத்தியிருந்தார். தமிழக வெற்றி கழக கட்சி கொடிக்கு பின்னால் வரலாறு இருப்பதாகவும் அதை கட்சியின் கொள்கைகள் கோட்பாடுகளுடன் சேர்த்து தமிழக வெற்றி கழக முதல் மாநாட்டில் கூறப்போவதாகவும் தெரிவித்திருந்தார். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு வருகின்ற 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெற உள்ளது. மாநாட்டிற்கு பிறகு vijay தீவிர அரசியலில் ஈடுபடவும் திட்டமிட்டுள்ளார். இந்த சூழலில் தமிழகத்தில் உள்ள பல முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு முயற்சிகள் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே சமயம் திமுக, அதிமுக மற்றும் தேசிய கட்சிகளில் பணியாற்றி அனுபவம் உள்ளவர்கள், கட்சியின் மீது அதிருப்தியில் உள்ளவர்கள் என அனைவரையும் இணைப்பதற்கான நடவடிக்கையில் தமிழக வெற்றி கழகம் முனைப்பு காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர், ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சரின் வாரிசு, முன்னாள் பெண் எம்பி மற்றும் கன்னியாகுமரியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் என பலரும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய ஒப்புக்கொண்டுள்ளனர். அது மட்டுமின்றி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மத்திய பெண் அமைச்சர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஒருவரும் நடிகர் விஜயை சந்தித்து பேச அனுமதி கேட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன.